சும்மா இப்படி நடந்து ஏதோ ஒரு பேப்பரை கால் தொட்டுட்டா எல்லாம் கும்பிடுக்கணும் இல்லைன்னா விட மாட்டாங்க வெளிநாட்டுல போனா புக்கெல்லாம் வச்சுட்டு போட்டு கால் வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க அவருக்கு அப்படி தெரியல பேப்பர் தானே இருக்குது அதுல என்ன பேப்பர்ல என்ன இருக்குது கடவுளா இருக்குது புத்தகத்துல கடவுள் இருக்குதா படைத்தல்ல எல்லாத்துலயும் படைத்தவனுடைய பதிவு இருக்குதுன்னு புரிஞ்சாதானே பார்த்தது எல்லாமே கும்பிடுவோம் மனிதனுக்கு படைத்தலுக்கு மூலமான பாக்குறதுக்கு இது கலாச்சாரத்தை அடுப்படி இதுதான் கும்படிக்கலாம் மாடு பார்த்த மாடு கும்பிடிக்கலாம் நாய் பார்த்தா நாய் நமக்கு பிரச்சனை இல்ல சும்மா வீட்டுல ஒரு பாத்திர கையில எடுக்கணும்னு கும்பிடிட்டு எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்களா குட்டிங்களா எல்லாமே பக்தி என்றது அந்த பொருள் பத்தி இல்ல நம்ம நெஞ்சு பத்தி நான் இப்படியா போறேங்க அங்கே செம்மேடு பக்கத்துல அங்க ஒரு புத்து இருக்குது அவர் அதுக்கு ஒரு நல்லா சாரி போட்டு மஞ்சள் பூசி பூஜை பண்ணிக்கிறாங்க அங்க எல்லாம் மக்கள் இருந்து கும்பிட்டு இருந்தா நானும் காரணத்தை நானும் கும்பிட்டுட்டு போறேன் என்னதுக்குன்னா அவருக்கு எல்லாம் அவ்வளவு மதிப்பா இருக்கிறப்போ இதுல கரியாந்தா இருக்குது கரியான்ல என்ன இருக்குது கடவுள் இருக்குதா இதெல்லாம் எல்லாம் முட்டாளத்தமை ஒரு மனிதனுக்கு மதிப்பார்